Chennai காவல் ஆணையர் அலுவலகம் அருகே பார்வை மாற்றுத்திறனாளிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் செந்தில் இணைகிறார். செந்தில், என்ன கோரிக்கைகளை முன்வைத்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள்? எவ்வளவு பேர் இந்த போராட்டத்தில் இருக்காங்க?
ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாற்றுத்திறனாளிகள் கிட்டத்தட்ட ஐந்தாவது நாளாக இன்றும் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக சென்னை காவல் ஆணையர் அலுவலகம் அருகே பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டு இருக்கின்றனர். தற்போது மறியலில் ஈடுபட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட பார்வை மாற்றுத்திறனாளிகளை காவல்துறையினர் அங்கிருந்து பத்திரமாக அவர்களை அப்புறப்படுத்தி அருகில் உள்ள சமுதாய நலக்கூடத்துக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். தமிழக அரசின் துறைகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படும் நான்கு சதவீத இடஒதுக்கீட்டில் பார்வை திறனாளிகளுக்கு, அதாவது பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு அறிவிக்கப்பட்ட ஒரு சதவீத உள் ஒதுக்கீட்டை அரசாணைப்படி உடனடியாக அமுல்படுத்த வேண்டும். ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ள பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு நியமன தேர்வில் விலக்கு அளிக்க வேண்டும். அதே போல தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு என சிறப்பு தேர்வு நடத்த வேண்டும் உள்ளிட்ட ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பார்வை மாற்றுத்திறனாளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் பார்வை மாற்றுத்திறனாளி பட்டதாரிகள் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பாக சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் ஆணையர் அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மாற்றுத்திறனாளி நலத்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களிடம் சமாதான சமாதானப்படுத்தி அவர்களை அனுப்பி வைத்தனர். இருப்பினும் தங்கள் கோரிக்கைகள் நிறைவேறும் வரை போராட்டத்தில் ஈடுபடுவோம், தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடுவோம் என மாற்றுத்திறனாளிகள் தெரிவித்திருந்தனர். அதன்படி நேற்று சென்னை கோடம்பாக்கத்தில் மாற்றுத்திறனாளிகள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். பிறகு போலீசார் அவர்களை அங்கிருந்து பத்திரமாக அப்புறப்படுத்தி அருகிலுள்ள சமுதாய நலக்கூடத்தில் தங்க வைத்திருந்தனர். பின்னர் அவர்களை விடுவித்தனர். இன்றும் மாற்றுத்திறனாளிகள் தங்கள் போராட்டத்தை தொடர்ந்திருக்கிறார்கள். குறிப்பாக சென்னை காவல் ஆணையர் அலுவலகம் எதிரே சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த பூந்தமல்லி நெடுஞ்சாலை என்பது மிகவும் பரபரப்பாக காணக்கூடிய பகுதியாகும். தற்போது இந்த மறியல் போராட்டத்தால் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தற்போது போலீசார் மாற்றுத்திறனாளிகளை பத்திரமாக இங்கிருந்து அப்புறப்படுத்தி தற்போது அவர் அருகில் உள்ள சமுதாய நலக்கூடத்துக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.